மக்களின் இன்றியமையாத தேவைகளை நிறைவு செய்யும் வகையிலும் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையிலும் மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி ஆகியவற்றை ஏழை பெண்களுக்கு விலையின்றி வழங்கியது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. ஆனால் 2021 தேர்தலில் திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளின் லட்சணம் மக்களுக்கே நன்றாக விளங்கும். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
பொருளாதார ரீதியில் தற்சார்பு நிலையை அடைய வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு பெண்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. அதன் ஒரு பகுதியாக 2011 சட்டமன்ற தேர்தலின் போது ஏழை குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு, குறிப்பாக அரிசி குடும்ப அட்டைகள் வைத்திருக்கும் பெண்களுக்கு பயனளிக்கும் வகையில் விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி ஆகியவை வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்தார் puratchi thalaivi Amma. பெண்களை பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக்கும் நோக்குடனும் பெண்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்திடவும் இந்த திட்டமானது puratchi thalaivi Amma அவர்களால் அறிவிக்கப்பட்டது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அன்றாடம் வீட்டுப்பணி என்பது பெரும் சுமையாகவே இருந்து வந்தது. இந்த சுமை எத்தனையோ ஏழை பெண்களுக்கு அவர்கள் பொருளாதார ரீதியில் தற்சார்பு நிலையை அடைவதற்கு பெரும் தடைக்கல்லாகவே இருந்தது. இந்த சூழலில் ஏழை பெண்களுக்கான சுமை தாங்கியாகவே அமைந்தது புரட்சி தலைவி அம்மாவின் விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி வழங்கும் திட்டம். அதன்படியே puratchi thalaivi Amma அரசு அமைந்தவுடன் பெண்களுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி ஆகியவற்றை கொள்முதல் செய்ய டெண்டர் கோரப்பட்டது. இதில் டெல்லி, மும்பை, சென்னை, பூனே, கோவை உட்பட இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்றன. பிரபலமான Maharaja, Preethi, Prestige, Butterfly, Kanchan, Kenstar ஆகிய நிறுவன அதிகாரிகளும் பங்கேற்றனர். மார்க்கெட்டில் மக்கள் விரும்பும் மிக்சி, கிரைண்டர், மின்விசிறிகளை விட பொருட்கள் அதிக தரமாக இருக்க வேண்டும் என்பதில் தீர்க்கமாக இருந்தது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. குறைந்தது 2 ஆண்டுகள் வாரண்டி தர வேண்டும், சேவை மையங்கள் விஷயத்தில் சமரசம் செய்ய முடியாது, ISI தர அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும், உற்பத்தியாகும் ஒவ்வொரு பொருளும் லேப்களில் சோதிக்கப்பட்டு தரமுத்திரை சான்றுடன் மட்டுமே பெறப்படும் என பல நிபந்தனைகளை விதித்தது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. அதேபோல ஆண்டுக்கு 30 கோடி ரூபாய் வர்த்தகம் செய்திருக்க வேண்டும், ஆண்டுக்கு குறைந்தது 2 லட்சம் பொருட்களை தயாரித்தவர்களாக இருக்க வேண்டும் என டெண்டர் கோரிய நிறுவனங்களுக்கு பல கட்ட விதிமுறைகளை விதித்தது puratchi thalaivi அம்மாவின் அரசு. மிக்சியின் ஜார்கள் துருப்பிடிக்காத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை பயன்படுத்தி தயாரிக்க வேண்டும், உடையும் வகை பாலிப்ரொப்பிலைன் பயன்படுத்தாமல் புல்லட் ப்ரூஃப் பொருட்களில் பயன்படுத்தும் உடையாத பாலிகார்பனேட்டாக இருக்க வேண்டும், கிரைண்டர்களில் தரமான கல் பயன்படுத்த வேண்டும். அதிலும் மோட்டார்கள் அதிக வெப்பத்தை தாங்கவல்ல காயில் கொண்டதாக இருக்க வேண்டும். மேஜை மின்விசிறி இறக்கைகள் தரமான நைலான் பிளாஸ்டிக் கொண்டதாக இருக்க வேண்டும் என பொருட்களின் தரத்தை அனைத்து கோணங்களிலும் உறுதி செய்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. இப்படி பார்த்து பார்த்து கொள்முதல் செய்யப்பட்ட பொருட்களையே மக்களுக்கு வழங்கியது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. மாண்புமிகு அம்மாவின் இந்த திட்டத்தால் வாழ்க்கை சுமை குறைந்து பல இல்லத்தரசிகள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். இந்த அறிவிப்பை தேர்தல் வாக்குறுதியாக வெளியிடும் போதே அரிசி குடும்ப அட்டைகள் வைத்திருக்கும் பெண்களுக்கு என்ற தனது வாக்குறுதியை மிக தெளிவாக வழங்கி அதன்படியே அனைத்து பெண்களுக்கும் திட்டம் சென்றடைவதையும் உறுதி செய்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. மேலும் எந்த ஒரு திட்டத்தை அறிவிப்பதாக இருந்தாலும் எந்தவித நிதிச்சுமையும் இல்லாமல் அதனை தங்கு தடையின்றி நிறைவேற்றும் பொருட்டு அரசின் நிதி ஆதாரங்களை பெருக்கி நிர்வாகத்தை சரிவர கையாண்டது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. ஆனால் அதுவே 2021 சட்டமன்ற தேர்தலில் மகளிருக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை, நகைக்கடன், இலவச பேருந்து பயணம் என திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளின் நிலை என்ன என்பது மக்களுக்கு நன்கு தெரியும். அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என அறிவித்துவிட்டு தகுதியுடைய குடும்ப தலைவிகளுக்கு மட்டுமே என நிபந்தனை விதித்தது இந்த விளம்பர திமுக அரசு. திமுகவின் இந்த நாடகத்தால் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள எத்தனையோ குடும்ப தலைவிகளுக்கு உதவித்தொகை மறுக்கப்பட்டதோடு அவர்களின் கோபத்துக்கும் ஆளாகி நின்றது விளம்பர திமுக அரசு. அது மட்டுமா, தற்போது 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்க பெண்களின் கோபம் தேர்தலில் எதிரொலித்துவிடக் கூடாது என்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் விண்ணப்பங்களை வாங்கி வருகிறது திமுக அரசு. கொடுப்பது இலவசமாகவே இருந்தாலும் அதிலும் கூட மக்களின் சுயமரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக மக்களின் மேம்பாட்டிற்காக அரசு சார்பில் விலையில்லாமல் கொடுக்கப்படும் உதவிகள் என்றே அழைத்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. ஆனால் திமுக அரசோ அரசு பேருந்துகளில் மகளிருக்கு இலவச பயணம் என அறிவித்துவிட்டு ஓசி ஓசி என தரம் தாழ்ந்து விமர்சித்ததும் பயனாளிகளை மேடைதோறும் கொச்சைப்படுத்தி பேசியதும் திமுகவின் கீழ்த்தரமான போக்கையே காட்டியது.
4000 ரூபா வாங்கினீங்களா? இப்போ பஸ்ஸில் எப்படி போகிறீங்க? இங்கேருந்து கோயம்பேடு போகணுன்னாலும் இங்கேருந்து எங்கே போகணுன்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ஸில் போகிறீங்க.
10 ரூபாய் எங்கிட்ட வாங்கிருட்டு எங்களுக்கு பஸ் எங்களுக்கு எனாமையெல்லாம் வேணாம். நாங்க காசை வேற எங்களுக்கு மதிப்பே இல்லை பொம்பளைகளுக்கு. ஆமா, நிப்பாட்டி ஏத்திட்டு போகணும், இல்லாட்டி காசை வாங்கிட்டு எங்களை நிப்பாட்டி போக சொல்லுங்க.
இதுபோலவே நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட நகைக்கடன்களை தள்ளுபடி செய்வோம் என்று தேர்தலுக்கு முன்பாக திமுக தேர்தல் வாக்குறுதியில் கூறியிருந்தது. பிறகு தேர்தலில் வெற்றி பெற்று திமுக ஆட்சிக்கு வந்ததும் கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்துவிட்டு 15 நிபந்தனைகளை விதித்தது விளம்பர அரசு. இப்படி ஓட்டுக்காக மக்களை நம்ப வைத்து ஏமாற்றுவதை திமுக வாடிக்கையாகவே செய்து வரும் நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்களின் கோபக்கனலிலிருந்து திமுக தப்பவே முடியாது என்பதுதான் உண்மை நிலவரமாக உள்ளது.